டிக்டாக் தளமூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூடம் வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் அலம்பில் அலம்பில்லைச் சேர்ந்த கல்பனா என்ற பயண பயனாளிக்கான மலசலகூடம் இன்று அவர்களிடம் கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இந்த மலசலகூடத்திற்கான நிதியுதவியினை வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த அஸ்வின் அவர்கள் வந்து நிதியுதவி வழங்கியிருக்கிறாங்க. வன்னிமைந்தன் உதவி திட்டத்தின் அடிப்படையில் உதவி திட்டம் ஐம்பத்தெட்டு, நிதியுதவி வந்து ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த அஸ்வின் ஐம்பத்தெட்டாவது உதவி திட்டம். இன்று வந்து இந்த கல்பனா என்ற பயனாளிகிட்ட வந்து நாங்கள் இந்த மனசில் கொடுத்த கையெழுத்து செய்கிறோம். அந்த வகையில் நாங்கள் பயனாளிகிட்ட சில கருத்துக்களை கேட்டறிவோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக உங்களை சந்திக்கிறதுல நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். எத்தனை வருஷமா உங்களுக்கு இந்த toilet இல்லை? நீங்கள் அந்த toilet கிடைச்சதை ஒட்டி என்ன சொல்ல விரும்புறீங்க எங்களோட வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்திற்கு?
எங்களுக்கு வந்து ஆறு வருஷமாக toilet இல்லை. நாங்கள் வேறு இடத்துல தான் toilet போகிறது. இந்த டொய்லெட்டை தந்து உதவின vanni mainthan உதவி திட்டத்துக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அதுக்கான க காசுகளை தந்து உதவிய ஐஸ்வின் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி நன்றி சொல்கிறோம்.
உங்களுக்கு இந்த டொய்லெட்டுக்கு வந்து எத்தனை நாள்ல இப்போ சாமான் இறக்கி நீங்கள் இந்த toilet கட்டினீங்க?
ஏழு நாளாக கட்டிட்டேன் toilet. கொஞ்சம் இந்த ஃப்ளாட் வைக்கிற வேலையால் கொஞ்சம் சுணங்கினது. மற்றபடி
உங்க உங்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக இந்த மனசுல கூடம் கிடைச்சதுல சந்தோஷமா?
ஓ நல்ல சந்தோஷம்.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக அஸ்வின் என்றவங்க வந்து இதுக்கான நிதி உதவியை வழங்கி இருக்கிறீங்க. ஆறு வருடமாக வந்து இவங்க மனசுல கூடம் இல்லைன்றதையும் இன்று அவங்களுக்கு அந்த மனசுல கூடம் கையெழுப்பு செய்கிறதுல மகிழ்ச்சி என்றதையும் அவங்க மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறாங்க. அந்த வகையில் நாங்கள் வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக மீண்டும் ஒரு முறை இதற்கான நிதி உதவியை வழங்கிய அஸ்வின் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வன்னிமைந்தன் டிக்டாக் உதவி திட்டம் உதவி திட்டம் ஐம்பத்தெட்டு உதவி அஸ்வின் ஆஸ்திரேலியா. வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசல.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தான்.